நான் உன்னை வெளியில தான் உட்கார சொன்னேன். இங்கே ஏற்கனவே நான் குப்பையாக வச்சிருக்கேன், தூத்துட்டு இருக்கேன். அங்கே உட்காரு உட்காரு. சொன்னனே கேட்க உட்காரு, கீழே உட்காரு. சொன்னனா இல்லையா? போய் உட்காரு உட்காரே. சிட் சிட் உட்காரு. பிராணியம்மா அடிச்சிருவேன். உட்காரு உட்காரே. எந்திரிச்சு இங்கே வரக்கூடாது, நான் தூத்துட்டு இருக்கேன். க்ளீன் முடியுத வரைக்கும் வர எந்திரிக்க கூடாது. எல்லாம் தனியாக நம்மளே தான் பார்க்கணும். உங்கள் ஐயாவை கூப்பிட்டதுக்கு எங்கே போய் நிற்காருன்னே தெரில. அப்படியே ஒரேடியாக போயிட்டாவோ. நீ அப்படியே உட்காந்துக்கோ. ஒரு வழியாக பர்த்டே பார்ட்டி ஓவர். மணி எத்தனை? பன்னெண்டு ஆக போகுது. தூங்கி எழுந்துச்சு காலையில் ஆறரை ஆறு மணிக்கு ஸ்கூலுக்கு ஓடணும். மும்பை லைஃப்பில் இதான் வருது. பத்து மணிக்கு சா என்னது ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தாலும் பன்னெண்டு மணிக்கு தான் முடியுது. ஏழு மணிக்கு ஆரம்பித்தாலும் ஒரு மணிக்கு தான் முடியுது. இதே நம்ம ஊர்னா ஏழு மணிக்கே எல்லாத்தையும் பண்ணி ஒம்பது மணிக்கு ஃபினிஷிங் பண்ணி டாட்டா பாய் பாய் போட்டு பத்து மணிக்கு எல்லாரும் ஃப்ளாட் ஆகி தூங்கிடுவாங்க. இங்கே வரு விடியுது விடியுது இன்னும் கோலம் போட்டுட்டு இருக்கா. அந்த கதையில தான் இருக்குது நம்ம கதை. வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. பர்த்டே வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி, மகிழ்ச்சி. Okay, tata bye bye, good night. மணி பன்னெண்டு ஆகிட்டு நாங்களும் தூங்க போகிறோம், நீங்களும் தூங்குங்க. எத்தனை மணிக்கு? பன்னெண்டு மணிக்கு நாங்கள் குட் நைட் சொல்லலாம். அதுவும் இப்போ தான் க்ளீனிங் வேலை நடக்குது. நான் அடுத்து துடைக்கணும் இது பூராத்தையும். கேக்கு எல்லாம் கீழே முழுக்க. எப்படி டெக்கரேஷன் பாரு, சிம்பிள் சிம்பிள் டெக்கரேஷன். காலெல்லாம் வலிக்குது. சாப்பிட்டாலே இங்கே நம்மளுக்கு வேலை செய்ய தோணாது. இல்லை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இவ்வளோ க்ளீனிங் வேலை. உங்கள் அப்பா எப்போ தான் வருவார்? வருவாரா வரமாட்டாரா?
தெரில.
அவன் பர்த்டேக்கு நின்று வேலை செஞ்சு டயர்டில் ஓடிட்டாரோ?
ம்.
என்னது எல்லாம் ஒட்டி ஒட்டி இருக்கு கேக்கா? ஆ.
ம்.